الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان.
உலகத்தையே ஆட்சி செய்தவர் துல்கர்னைன் அப்படின்னு சொன்னா ரெண்டு கொம்புடையவர்னு அர்த்தம். உலகத்தையே ஆட்சி செய்த மன்னர். உலகத்தினுடைய கிழக்கு பகுதியிலிருந்து மேற்கு பகுதி வரை அப்படின்னா உலகம் முழுவதையும் ஆட்சி செய்த ஒரு முஸ்லிம் மன்னர். அவருக்கு பேர் என்ன பேரு? துல்கர்னைன். அவர் வந்து அப்படி ஆட்சி செய்யக்கூடிய காலகட்டத்தில் அப்படியே கிழக்கு போவார், தெற்கு போவார், வடக்கு போவார். ஒரு தடவை அப்படியே தெற்கு சைடு வந்துக்கிட்டே இருக்கும்போது அங்கே உள்ள அந்த தெற்கு பகுதி மக்கள் எல்லாம் இப்படி அந்த குரான்ல அல்லாஹு தஆலா அந்த திசையை சொல்லி சொல்கிறார். தெற்கு பகுதிக்கு வந்திருக்க வந்துகிட்டு இருக்கும்போது அந்த துல்கர்னைன் மன்னர் வருகிறார். வந்துகிட்டே இருக்கும்போது அந்த பகுதி பகுதி மக்கள் சொல்றாங்க, இந்த மலைக்கு பக்கத்துல ஒரு சின்ன சின்ன ஆட்கள் இருந்துகிட்டு எங்களுக்கு தொந்தரவு அளிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. யார் அவங்க? இன்ன யஜூஜ மஅஜூஜ முஃப்ஸிதூன ஃபில் அர்தி, யஜூஜ் மஅஜூஜ்ங்கிற கூட்டத்தார்கள் எங்களுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நீங்க பலசாலின்னு கேள்விப்பட்டோம், நீங்க மன்னர்னு கேள்விப்பட்டோம், எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கன்னு சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய நீங்க நாங்க ஏதாச்சும் பொருளும் நாங்க தருகிறோம், அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க, உங்களுக்காக நாங்கள் ஏதேனும் செல்வத்தை திரட்டி நாங்கள் தருகிறோம் என்று சொன்னவுடன் எனக்கு அல்லாஹ் கொடுத்த நேமத்துக்கள் அதிகம் என்னிடத்தில் இருக்கிறது, உங்களுடைய பொருளுக்கு ஆசைப்பட்டு நான் இதை செய்யவில்லை, அல்லாஹ்வுடைய பிரியத்திற்காக பொருத்தத்திற்காக நீங்கள் கேட்டதின் காரணத்தினால் உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்று இரும்பு க கம்பிகளை எல்லாம் காய்ச்ச வச்சு அந்த இரும்புகளை எல்லாம் நெருப்பினால் உருக்கி அந்த இரு மலைகளுக்கு மத்தியில் உள்ள அந்த ஓட்டையை அடைத்து அவர்கள் அந்த இதை யஜூஜ் மஜூஜிலிருந்து அந்த கூட்டத்தார்களை காப்பாற்றியதாக இன்றைய தினம் ஓதப்பட்ட சூரத்துல் கஹ்ஃபில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றார். இது துல்கர்னைன் மன்னன் காப்பாத்தினாங்க. இப்படி காப்பாத்திட்டு அந்த மலையெல்லாம் அடைச்சிட்டு சொன்னாங்களா, இன்ஷா அல்லாஹ் கியாமத்து வரைக்கும் இவங்க வெளியே வரவே முடியாது. என்ன சொன்னாங்களா? கியாமத்து வரைக்கும் அவங்க வெளியே வரவே முடியாது. இந்த இடத்தை பத்தி குரான்ல அல்லாஹ் சொல்லிட்டான், இப்படி ஒரு மலை இருக்குது, அந்த மலைக்கு அந்த சைடு யார் இருக்கிறாங்க? யஜூஜ் மஜூஜ்னு ஒரு கூட்டம் இருக்குதுன்னு அல்லாஹ் சொல்லிட்டா. கியாமத்திற்கு கியாமத்தினுடைய சமீபம் தான் அவங்க வெளியே வருவாங்கன்னு சொல்லிட்டா. இப்ப இந்த இடத்தை தேடி உலகமே அழியுது, எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல. உலகமே அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இடம் யாருக்கும் எங்க இருக்குன்னு தெரியவே தெரியாது. கியாமத்துல தான் தெரியும். அல்லாஹ்வே இன்னைக்கு ஓதப்பட்ட இந்த சூரத்துல் கஹ்ஃப்ல சொல்லி காட்டுறா, கியாமத்து சமீபத்திலே தான் அந்த மலை எந்த இடத்திலே இருக்கிறது என்றோ அவர்கள் எங்கே இருந்து எப்பொழுது வெளியே வருவார்கள் என்றோ நாம் சொல்வோம் என்று குரானிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். அப்ப துல்கர்னைன் யாருன்னு அல்லாஹ் சொல்லிட்டானா இல்லையா? யகூதிகள் கேள்வி கேட்டாங்க. கேள்வி கேட்டதற்கு அவர் மாபெரிய மன்னர். அந்த மன்னர் என்ன காரியத்தை செஞ்சாரு? சாதாரண ஒரு ஒரு மன்னர்னு சொல்லிட்டு விடாம யஜூஜ் மஜூஜ்ங்கிற ஒரு கூட்டத்தார்களை அவங்க மலைக்கு மத்தியில வச்சு அடைச்சாங்க. இப்ப அதை பத்தி நப- நபிகள் நாயகம் ஹதீஸ்ல சொல்லக்கூடிய ஒரு கவுல் வந்திருக்கிறது. என்னன்னு கேட்டா, இந்த யஜூஜ் மஜூஜ் கூட்டத்தார்கள் அந்த அடைப்பு இருக்கா இல்லையா, இவங்க அடைச்சாங்களா இல்லையா, அந்த அடைப்பை டெய்லி கையை வச்சு நோண்டிட்டே இருப்பாங்களாம். அவங்க தொந்தரவு பண்றதே என்னன்னு கேட்டா, சின்ன சின்ன கூட்டத்தார்கள் அவங்க வந்து என்னன்னா விரல் நுனி அளவு இருப்பாங்கன்னு சொல்லப்படுது. அஹ் சின்ன சின்ன ஒரு குள்ள குள்ளமான ஆட்கள் அவங்க, ஷார்ட் பீப்புள்ஸ் அவங்க, சு- கு- குள்ளமான மனிதர்கள். அந்த மனிதர்கள் மனிதர்களுக்கு தொந்தரவு கொடுத்து, பிற மனிதர்களுக்கு தொந்தரவு கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட மனிதர்கள், அடைக்கப்பட்ட அந்த மனிதர்கள் யஜூஜ் மஜூஜ் கூட்டத்தார்கள், அவங்க அந்த மலையை வந்து கையால குடஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதை வெளியே வர்றதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்காங்களாம். என்னைக்கு இன்ஷா அல்லா அப்படின்னு சொல்றாங்க. டெய்லி அந்த மலையை அதை அந்த வேலை செஞ்சு முடிச்சுட்டு நைட்டு தூக்கம் வந்துருமா இல்லையா, தூங்க போவாங்களாம். கொஞ்சம் மிச்சம் இருக்குது, கண்டிப்பா நாளைக்கு வந்து இ- மீதியை உடைச்சி நம்ம வெளியே போயிடலாம். இப்படி டெய்லி சொல்லிட்டு சொல்லிட்டு போய் தூங்க போவாங்களாம். நாளைக்கு வந்து மீதியை நம்ம உடைச்சிட்டு என்ன செஞ்சிடலாம், வெளியே போயிடலாம். ஆனா என்ன சொல்ல மாட்டாங்களா, இன்ஷா அல்லாஹ் சொல்ல மாட்டாங்களாம். என்னைக்கு இன்ஷா அல்லான்னு அந்த யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தார்கள் சொல்றாங்களோ, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நம்ம இதை உடைச்சிட்டு என்ன செஞ்சிடலாம், வெளியே போயிடலாம்னு சொல்றோமா சொல்றாங்களோ, அன்னைக்கு அந்த யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தார்களை அல்லாஹு தஆலா வெளியே விட்டு விடுவான். அவங்க வெளியே வந்துட்டாங்கன்னா என்ன வந்துச்சுன்னு அர்த்தம், உலகத்தினுடைய அழிவு வரப்போகுதுன்னு அர்த்தம்னு ஹதீஸ் ஷரீஃபிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சம்பவங்களை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சூரா தான் இன்றைய தினம் ஓதப்பட்டது சூரத்துல் கஹ்ஃப். நாம் எடுத்து வாசித்து பார்ப்போம். குகை என்று சொன்னாலே ஒரு ஆச்சரியமான பேர் தான். குகைன்னு சொன்னாலே ஒரு அற்புதம் தான், ஒரு ஆச்சரியம் தான். அப்படிப்பட்ட ஒரு சூறாவே குரான்ல இருக்குதுன்னு நமக்கு நிறைய பேருக்கு தெரியாது. முஸ்லீம்கள்ல நிறைய பேருக்கு என்ன செய்யாது, குகைன்னு ஒரு சூரா குரான்ல இருக்கான்னு நிறைய முஸ்லீம்களுக்கு தெரியாது. தெரிந்து கொள்ளுங்கள், பதினஞ்சாவது ஜுசுல இருக்கு. இந்த சூரா வெள்ளிக்கிழமை ஓத வேண்டும். இந்த குகைங்கிற சூரா இருக்கா இல்லையா, கஹ்ஃப் சூறாவை யார் ஒருவர் வெள்ளிக்கிழமை ஓதிக்கொள்கிறாரோ அவருக்கு ஒரு வாரம் செய்த பாவத்துடைய பரிகாரமாக மன்னிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய சுன்னத்துகள்ல ஒரு சுன்னத்து என்ன, சூரத்துல் கஹ்ஃபை ஓதுவது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாள்ல இருந்து அந்த வெள்ளிக்கிழமை அசருக்குள்ள யாராவது ஒருவர் ஓதிவிட்டார் என்று சொன்னால் அவருடைய ஒரு வார பாவத்திற்கு மன்னிப்பாக வழங்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரத்துல் கஹ்ஃபை வெள்ளிக்கிழமை ஓதுவதை சுன்னத்து என்றோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூரா தான் இன்றைய தினம் ஓதப்பட்டது. சூரத்துல் கஹ்ஃபை பத்தி நம்ம ஒரு சின்ன ஒரு விஷயத்தை மட்டும் பார்த்துக்கலாம். கஹ்ஃப்னு சொன்னா குகைவாசிகள். கஹ்ஃப் என்று சொன்னால் குகைவாசிகள். ஒரு காலகட்டத்தில் சுமார் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த குகைவாசிகளை பற்றி அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய சூரா தான் இந்த சூரா. இறங்குவதற்கு ஒரு காரணமே, நபிகள் நாயகம் மதீனாவுக்கு சென்ற உடனே யகூதிகள் அங்க அதிகமா இருந்தாங்க. ரசூல்லாவை வந்து செக் பண்ணணுங்கிறதுக்காக முகமது நபியினுடைய நபித்துவத்தை சோதித்து பார்க்க வேண்டும் என்பதற்காக சில கேள்விகளை முகமது நபிகிட்ட கொண்டு வராங்க. அப்படி கேட்கும் போது அந்த கேள்விக்கு பதிலாக இறங்கிய சூரா தான் சூரத்துல் கஹ்ஃப். என்ன கேள்விலாம் கேட்கிறாங்க? குகைவாசிகள்னா யாரு? குகைவாசிகள்னா யாரு? துல்கர்னைன்னா யாரு? ரூஹுனா என்ன? இப்படின்னு சில கேள்விகளை வந்து நபிகள் நாயகத்திட்ட கேட்கிறாங்க. இன்னைக்கு தினம் ஓதப்பட்ட இந்த சூறாவில் இன்ஷா அல்லாங்கிற வார்த்தை வந்திருக்கு. இன்ஷா அல்லாங்கிற வார்த்தை வந்திருக்கு. அந்த வார்த்தை ஏன் வந்திருக்குன்னா, நபிகள் நாயகத்தை நீங்கள் சொல்லுங்கன்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னதுனால இன்ஷா அல்லாங்கிற வார்த்தை வந்திருக்கு. ஏதாச்சும் ஒரு காரியத்தை நம்ம செய்யணும்னு சொன்னா நாளைக்கு வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சாதாரணமா சொல்வது முஸ்லீம்களுடைய பண்பல்ல. என்ன சொல்லி சொல்லணும்? இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு வாங்க பார்ப்போம், இன்ஷா அல்லாஹ் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்துக்கலாமே, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நான் நாளைக்கு இந்த காரியத்தை செய்வேன் அப்படின்னு சொல்வது வழமை. இப்போ சில பேர் வந்து கேள்வி கேட்ட உடனே நபிகள் நாயகம் நீங்க நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா என்ன சொல்லல? இன்ஷா அல்லாஹ் சொல்லல. இப்படி இன்ஷா அல்லாஹ் சொல்லாததின் காரணமாக நபிகள் நாயகத்திற்கு நாற்பது ஆண்டு நாற்பது நாட்கள் வகி வரவில்லை. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வரவே இல்லையா? ஒரு சின்ன விஷயத்தை நபிகள் நாயகம் மறந்ததின் காரணத்தினால் நாற்பது நாள் அல்லாஹு தஆலா அவர்களை தண்டித்ததாகவும் நாற்பது நாள் வகியை நிறுத்தி வைத்ததாகவும் அதற்கு பிறகுதான் இந்த சூறாவில இறக்கி வைக்கப்பட்ட இன்ஷா அல்லாங்கிற ஆயத்தை கொண்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. நபியே நாயகமே, நீங்க மறந்துட்டீங்க, நாளைக்கு வாங்கன்னு சும்மா லேசா சொல்லிட்டீங்க, நீங்க இப்ப சொல்லுங்க இன்ஷா அல்லான்னு சொல்லுங்க, நாளைக்கு வாங்கன்னு சொல்லுங்க, அப்போ நான் அந்த பதில் உங்களுக்கு அல்லாஹு தாலாவால் சொல்லி வைக்கப்படும் அப்படின்னு சொன்ன உடனே தான் அந்த குகைவாசிகளை பற்றி, துல்கர்ணனை பற்றி அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த ஆயத்துக்களை எல்லாம் நபிகள் நாயகத்திற்கு ஓதி காட்டப்படுது. குகைவாசிகள் யாரு? சே யகூலூன சலாசத்துன் ராபியோகம் இப்போ யகூலூன ஹம்சத்துன் சாதிசுகா இப்போ யகூலூன சமானியத்துன் அப்படின்னு குரான்ல அல்லாஹு தாலா குகைவாசிகளை பற்றி சொல்றார். அவங்கள வந்து நான்கு பேராகவும் இருந்திருக்கலாம், ஆறு பேராகவும் இருந்திருக்கலாம், எட்டு நபர்களாகவும் ஏழு நபர்களாகவும் இருந்திருக்கலாம் அப்படின்னு சில பேருக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. எத்தனை நபர்கள் என்பது அல்லாஹுவை தவிர வேற யாருக்கும் தெரியாது. எத்தனை நபர்கள் என்பது ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு எண்ணிக்கை சொல்றாங்க. நாலு, அஞ்சு, ஆறு, எட்டு அப்படின்னு ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு கருத்தை சொல்கிறார்கள். ஆனால் அவர்கள் எத்தனை நபர்கள் அங்கே குகையிலே தங்கியிருந்தார்கள் என்பது அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் தெரியும். ஏன் அங்க போய் அவங்க தங்குனாங்க? சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு மேல் அந்த குகையிலே அவர்கள் தூங்கியதாக குர்ஆனுடைய வரலாறு பேசுகிறது. எத்தனை நாள் தூங்குனாங்கிறது அல்லாஹ்வே இந்த சூறால சொல்றா. முன்னூறு ஆண்டுகளுக்கு மேலாக அவர்கள் தூங்கினார்கள். ஒரு மன்னன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒரு மன்னனிடத்திலே போய் இஸ்லாத்தை எடுத்து சொன்னார்கள். அப்படி எடுத்து சொல்லிய காரணத்தினால் இவர்கள் உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டது. அந்த உயிரை பாதுகாப்பதற்காக இந்த எட்டு நபர்களை அல்லது ஆறு நபர்களை அல்லாஹ் அறிந்து வைத்திருக்கிறானா இல்லையா, அந்த நபர்களை கொண்டு போய் குகையில் அல்லாஹ் தங்க வச்சுட்டான். அவங்கள்ட்ட சொல்லிட்டான், நீங்க அந்த குகையில போய் தஞ்சம் புகுந்து கொள்ளுங்கள், பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள்னு. அந்த குகையில சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு மேலாக அல்லாஹு தஆலா அவர்களை தூங்க வைத்தான். புரட்டி போட்டோம் என்று குர்ஆன்ல அல்லாஹ் சொல்ற, இந்த சூறால சொல்றா, புரட்டி புரட்டி நாம் அவர்களை தூங்க வைத்தோம். ஒரே ஆள் ஒரே இடத்துல அப்படியே அஹ், உருளாம படுத்து கிடந்தோம்னு வைங்களேன், தோல் பாதிக்கப்பட்டுரும். ஒரு மணி நேரம் படுக்கலாம், எட்டு மணி நேரம் படுக்கலாம். நம்ம நைட்டு படுக்கும் போதும் கூட பாருங்களேன், நம்முடைய அப்படியே அசதியாக இந்த சைடு அந்த சைடு புரண்டு புரண்டு படுப்போம். அது ஏன்னு கேட்டால் நம்முடைய உடலுக்கு ஆரோக்கியம். ஒ- ஒரு ஆள் வந்து இப்படி அப்படி திரும்பாம அப்படியே படுத்திருந்தான்னு சொன்னா ஒரு எட்டு மணி நேரம் படுத்திருக்கலாம், கொஞ்சம் போனா இருபத்தி நாலு மணி நேரம் படுத்திருக்கலாம். அஹ் கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டுகள் அவங்க அப்படியே படுத்திருந்தாங்கன்னா அப்படியே மக்கி போயிடுவாங்க. இப்ப நம்மளே சாதாரணமா நீங்க படுத்து பாருங்க, ஒரு நாலு நாள் அஞ்சு நாளைக்கு மேல அப்படி படுத்திருந்தோம்னா நம்ம தோல் வந்து இதாயிரும். வயதானவங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப நடக்க முடியாதவங்க, இல்ல சக்கராத்துல படுத்தே இருப்பாங்கல்ல, அவங்கள நீங்க நல்லா பாருங்க. கொ- கொஞ்ச நாளைக்கு ஒருக்க நம்மளாவது அவங்கள வந்து என்ன செய்யணும், திருப்பி திருப்பி போடுறோம். அப்பதான் இந்த சைடு உள்ள தோல் நல்லா இருக்கும். அஹ் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த சைடு திருப்பி போடுறோம், அப்பதான் தோல் அந்த சைடு நல்லா இருக்கும் அப்படின்னு அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். முன்னூறு ஆண்டுகளுக்கு மேலாக புரட்டி புரட்டி நாம் அவர்களை தூங்க வைத்தோம் என்று சொல்லக்கூடிய ஒரு வரலாறை அந்த நபிகள் நாயகத்திற்கு யகூதிகள் கேட்ட கேள்விக்கு பதிலாக சொல்லக்கூடிய வரலாறும் இன்றைய தினம் ஓதப்பட்டது இந்த சூறால. இந்த சூறால இன்னொரு விஷயத்தை அல்லாஹ் சொ- இந்த சூறாவை தமிழிலே எடுத்து வாசித்து பார்ப்போம். அல்லாஹு தாலா எந்த நோக்கத்திற்காக குர்ஆனை அருளினானோ அந்த நோக்கத்தை கொண்டு குர்ஆனை நாம் தோண்ட குர்ஆனை தொடக்கூடிய பாக்கியத்தையும் குர்ஆனோடு தொடர்பிலே இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان.